மூன்றாவது சுவிசேஷம் ராஜ்யத்தின் சுவிசேஷம். இதுலதான் நிறைய சபையாருக்கு சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ராஜ்யத்தின் சுவிசேஷம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 31, 32. இதுல காபிரியேல் தூதன் வந்து மரியாளிடம் சொல்லுகிறான், இரண்டு விதமான தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறான். இயேசு பிறப்பார், அவர் பெரிய ஆளா இருப்பார், அது ஒரு தீர்க்க தரிசனம். இன்னொன்று, அவர் யாக்கோபை ஆளுவார், இந்த உலகத்தை ஆளுவார், சக்கரவர்த்தியாய் இருப்பார், அது ஒரு தீர்க்க தரிசனம். இந்த ரெண்டு தீர்க்க தரிசனங்களையுமே ஒன்றாகவே சொல்லுகிறான் காபிரியேல். இது ரெண்டும் ஒன்னாவே நடக்க போறதில்லை, இடையில கேப் வச்சுதான் நடக்குது. இப்போ இயேசு பிறந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு மேல ஆகி போயிட்டு, இயேசு பெரியவராகி 2000 வருஷத்துக்கு மேல ஆகிவிட்டது. ஆனாலும் இன்னும் அவருடைய ஆட்சி வரவில்லை. அதனால அதுல சொல்லப்பட்ட second stage of prophecy will commence in future, for that only we are waiting. இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் லூக்கா 1ஆம் அதிகாரம் 31, 32 உரைக்கப்பட்டபடி பரலோக ராஜ்யம் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவுடைய தலைமையிலே நிறுவப்படும். பரலோக ராஜ்யம் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவுடைய தலைமையிலே நிறுவப்படும். நிறைய பேர் சொல்றாங்க, இந்த பூமியிலே அந்த ராஜ்யமெல்லாம் கிடையாதுப்பா, அதுதான் 1000 வருட அரசாட்சி என்பது. நிறைய பேர் சொல்றது, இந்த 1000 வருட அரசாட்சி இந்த பூமியில இல்லைப்பா, அதெல்லாம் பரலோகத்துல தான்ப்பா நடக்கும். அதுக்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? லேவியர் 23 கூடார பண்டிகை என்று 8வது பண்டிகை ஒன்று இருக்கிறது. அந்த கூடார பண்டிகைக்கு நிஜம்தான் 1000 வருட அரசாட்சி, நாமும் ஒத்துக்கொள்கிறோம். அந்த கூடார பண்டிகையிலே எருசலேம் மக்கள், இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் தங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு அவங்க எல்லாரும் வேற இடத்துல போய் கூடாரம் போட்டு அங்கே இருந்து ஜெபித்து விட்டு அங்கே இருந்து விட்டு வருவார்கள். அதே போல நாம் எல்லாரும் இந்த ஊர்ல இருந்துட்டு பரலோகத்துல போய் 1000 வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வருவோம். அதுதான் ஐயா 1000 வருட அரசாட்சி. அதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய தலைமையிலே நிறுவப்படுகிற ஆட்சி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு சத்தியம் தெரியவில்லை. எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை சரியாய் படிக்கவில்லை. நம்முடைய குடியிருப்பு இந்த பூமி அல்ல, நம்முடைய குடியிருப்பு பரலோகம். நீ எந்த ஊருப்பா? சென்னை இல்ல, திருவண்ணாமலை இல்ல, ஆரணி இல்ல, நீ எந்த ஊரு? பரலோகம். நம்முடைய குடியிருப்பு பரலோகம். அதனால பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள் நம்ம. அப்படியானால் பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள் கூடார பண்டிகையிலே தன்னுடைய சொந்த ஊர்ல இல்லாம இந்த பூமிக்கு வந்து இங்கதான் ஆளணும். இதுதான் 1000 வருட அரசாட்சி. ரைட். இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்துல அது சொல்லுகிற காரியம், பரலோக ராஜ்யம் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து தலைமையிலே நிறுவப்படும் ஒன்று.
இரண்டாவது, அப்பொழுது யூதர்களுக்கு ராஜ்யம் கிடைக்கும். ரெண்டு காரியம் இந்த சுவிசேஷம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு 24 நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, வருகை பற்றியோ அல்லது தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 21 சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் காரியங்கள் எல்லாமே கடைசி நாட்கள் சம்பந்தப்பட்டவைகள். இவைகள் எல்லாமே கிறிஸ்தவ சபைக்கு உரியது அல்ல. இதை பற்றி வேறொரு செய்தி வரும்போது நான் உங்களுக்கு விளக்கமாய் சொல்ல போகிறேன். இவைகள் எல்லாமே கடைசி நாட்களிலே சம்பவிக்கக்கூடியவர்களாய் இருக்கின்றன. அப்போதுதான் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் என்று மத்தேயு 24:14 எழுதப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும், அப்போது முடிவு வரும். இது எப்போ? கடைசி நாட்களில. மத்தேயு 24 சொல்லப்பட்ட அந்த கடைசி நாட்களில. அதுல கேள்வியே அதுதான், உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் என்னையா அடையாளம்? அதுதான் கேள்வியே. மூணு கேள்வியில ஒண்ணு எருசலேம் அழிந்து போகிறதுக்கு அடையாளம் என்ன? இப்படி மூணு கேள்வி கேட்கிறாங்க. இந்த முடிவுக்கு முடிவு எப்போ வரும்னா இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் அப்பொழுதுதான் சொல்லப்படும். இந்த ராஜ்யம் இயேசுவின் இரண்டாம் வருகையிலே தான் இந்த ராஜ்யம் ஆரம்பிக்கப்படும். அதுதான் 1000 வருட அரசாட்சி என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போதான் தாவீதினுடைய சிங்காசனம் இந்த பூமியிலே மறுபடியும் அது கட்டப்படும். இந்த நற்செய்தி இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகையில இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பற்றிய நற்செய்தி இயேசு கிறிஸ்துவுடைய முதலாம் வருகையில யோவான் ஸ்நானனால் சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு 3:2. இயேசுவால் சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு 4:17. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து கூட ஜெபம் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. ஆக ராஜ்யம் இந்த பூமிக்கு வரப்போகிறது. ஆனால் இவர்கள் யோவான் ஸ்நானகனும் இயேசு கிறிஸ்துவும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் வரப்போகிறது என்று அவர்கள் சொன்னதை அங்கே உள்ள யூதர்கள் இஸ்ரவேல் மக்கள் ஏற்காதனாலே இந்த சுவிசேஷம் நிறுத்தப்பட்டு, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் நிறுத்தப்பட்டு இயேசுவின் மரணம் உயிர்த்தெழுதல் பற்றிய ரட்சிப்பின் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிக்கப்பட்டது. உங்களுக்கு ஒரு காரியம் சொல்லுகிறேன். அந்த யூதர்கள் எல்லாம் இயேசுதான் ராஜாவாய் வருவார் என்று நினைத்துக் கொண்டு குருத்தோலை பிடித்து ஓசன்னா பாடி அவரை கோவேறு கழுதையின் மேலே ஏற்றிக்கொண்டு எருசலேமுக்கு கொண்டு போகிறார்கள். அவர் எருசலேமிலே போய் அங்கே மலை மேலே நின்று கொண்டு திரும்பி பார்க்கிறார் மக்களை. அந்த எருசலேம் மக்களை பார்க்கிறார்.
நீங்கள் இன்னும் மனம் திரும்பவில்லை என்று தேவன் கண்ணீர் வடிக்கிறார். அப்போ அந்த நிலையிலே எப்படி அவர் ராஜ்யத்தை அங்கே ஸ்தாபிக்க முடியும்? அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தை வாசிங்கன்னா 6ஆம் வசனத்துல இவர் பரலோகத்துக்கு போகிறார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒலிவு மலையிலிருந்து. அப்பொழுது அங்கே நிறைய பேர் இருந்து கொண்டு அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்றார், நீங்கள் ஜலத்தினால் ஞானஸ்தானம் பெற்றீர்கள், இன்னும் கொஞ்ச நாளிலே பரிசுத்தாவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்க போய் காத்திருங்கள்னு சொல்றார். அப்போ அவர்கள் கேட்கிற கேள்வி, போதகரே, இப்பொழுதா எங்களுக்கு ராஜ்யத்தை கொடுப்பி? அப்போ Israel people are mainly they are having the idea of getting the ruling. இஸ்ரவேலிலே ராஜ்யம் தேவைப்படுகிறது அவர்களுக்கு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, பிதாவுக்கு அடுத்த காரியங்களை ஒன்னும் நினைக்காதீங்க, அதெல்லாம் அது பாட்டுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆக பழைய ஏற்பாட்டிலும் சரி, எல்லா காரியங்களிலும் சரி, யூதர்கள் ராஜ்யம் வேண்டும் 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 என்று அடிமைப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ராஜ்யம் வரத்தான் போகிறது. அந்த ராஜ்யத்தை பற்றி சொல்லக்கூடிய சுவிசேஷம்தான் ராஜ்யத்தின் சுவிசேஷம். இது கிறிஸ்தவர்களுக்கு உரியதல்ல. அந்தி கிறிஸ்துவின் காலத்திலே தான் மறுபடியும் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லப்படும். 2 சாட்சிகளால் சொல்லப்படும், 1,44,000 பேர்களால் சொல்லப்படும். இப்படி இது இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்படும். அப்பொழுது இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் மனம் திரும்புவார்கள். இது முக்கியமாக இஸ்ரேலருடைய ரட்சிப்புக்காகத்தான் இந்த சுவிசேஷம் மெயினா இருக்கிறது. வரப்போகிற பரலோக ராஜ்யத்துக்காகத்தான் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் இருக்கிறது. நான்காவது சுவிசேஷம்.